இந்த வீடியோவில் தார் ரோடு பேஸில் ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் கரிசல் மண் விவசாய நிலம் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. ஃபென்சிங், போர்வெல், ஓப்பன் வெல் எதுவுமே இல்லைங்க. எம்டி லேண்டு. தார் ரோடு பேஸில் நூற்றி இருபது அடி இருக்குது. கோழிப்பண்ணை வைப்பதற்கு ஏற்ற இடங்க இது. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக தூத்துக்குடி மாவட்டமில் கோவில்பட்டி தாலுக்காவுக்கு நியரில் மாநில நெடுஞ்சாலையில் இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவிலும் காமநாயக்கன்பட்டி கிராமத்தில் இருந்து சில மைல் தொலைவிலும் லொக்கேட் ஆகிருக்குங்க. கிராமத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. பதினைந்து அடி தார் ரோடு மேலே இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் இருக்குது. இது ஃபுல்லாக கரிசல் மண் நிலங்க, விவசாய பூமி. தெற்கு வடக்காக இருக்கக்கூடிய தார் ரோட்டில் கீழ்ப்புறமாக கிழமேலாக இந்த இடம் பார்த்திருக்குங்க. கோழிப்பண்ணை வைப்பதற்கு ஏற்ற இடங்க இது. மின்சாரம் மற்றும் போர் போடும் பட்சத்தில் உங்களுக்கு ஏற்றாற் போல் இந்த நிலத்தை மாற்றிக்கொள்ளலாங்க. இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. இது empty land. Fencing, borewell, open well எதுவுமே இல்லைங்க. நியர்லியே இபி சர்வீஸ் இருக்குது. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் நூற்றி இருபது அடி இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ஏற்ற இடங்க இது. இந்த இடத்தை சுற்றிலும் நாய்க்கர் மற்றும் ரெட்டியார் சமுதாய மக்களின் சொத்துக்களே அதிகமாக இருக்குங்க. இந்த இடத்தோட மொத்த விலை பார்த்திங்கன்னா பதினாறு லட்சம். மொத்தமாக ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் இருக்குங்க. இது டைரக்ட் ஓனர் சேல் ப்ராப்பர்ட்டிங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. உடனடியாக கிரயம் பண்ணுறவங்களுக்கு பத்திரப்பதிவு இலவசமாக செஞ்சு தரப்படுங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.